ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படிங்கிற கண்ணதாசன் அவர்களோட பாடல் வரிகள் மாதிரி பறவைகளில் சிலது பாடும், ஆடும், பேசும், தொங்கும் கூடு கட்டும், அலங்கார வீடுகள் அமைக்கும், மரத்தில் துளை செய்யும், வழிகாட்டியாயிருக்கும், இரவில் கூட துல்லியமாக பார்க்கும் திறன் கொண்டவையாக இருக்கும். இவைகளெல்லாம் பறவைகளின் தனித்திறமையை காட்டும்.
How about an owl? The pretty songbirds?
ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பறவை என்ன வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்புவா நியூ கினி மலைக்காடுகளில் வாழும் ஹூக்குட் பிட்டு ஹூ அப்படிங்கிற ஒரு பறவை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
How about a rooster? Can you do a horse?
இதில் என்ன தனித்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவைகள் தான் உலகின் முதல் விஷமுள்ள பறவைகள் அப்படின்னு சொல்லி 1992இல் விஞ்ஞானி ஜாக் டாம்பேச்சர் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதோட தோற்றம் பார்த்தீங்கன்னா, உடம்பு ஆரஞ்சு செம்மஞ்சள் நிறத்திலும், தலை, வால் மற்றும் சிறகுகள் கருப்பு நிறத்திலும் இருக்கும் அப்படின்ட்டு. இவைகளின் உணவு பழக்கம் பழங்கள், விதைகள், பூச்சிகள், வண்டு மற்றும் புழுக்கள் உண்டு வாழ்கின்றன. இந்த வகை பறவைகளுக்கு இயற்கையாகவே நச்சுத்தன்மை உள்ளதா என்றால் கிடையாது. குளோரோசைன் என்னும் வண்டுகளை உண்பதால் இதற்கு நச்சுத்தன்மை, அதாவது பேட்ராச்சோடாக்சின் என்னும் நச்சை கொண்ட வண்டுகளை உண்பதால் இதற்கு நச்சுத்தன்மை ஏற்படுகிறது. இதே நச்சுத்தன்மை டிராஃப்ட் ஃப்ராகுகளிலும் காணப்படுகிறது. அதனால்தான் இவைகளை பாய்சனஸ் பேர்டு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பறவைகளை நாம் தொடுவதால் கை சுருங்குதல், கைகளில் எரிச்சல், மயக்கம் போன்ற சில வியாதிகள் நம்மளுக்கு வரும். மேலும் இந்த பறவைகளை உண்பதால் உயிருக்கே ஆபத்து. அதனால்தான் உள்ளூர் மக்கள் இதை குப்பை பறவை என்று அழைக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி இனி 7 பறவைகள் இருக்குது, பாய்சனஸ் பேர்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து லைனாக பார்த்துடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.